ஸ்கார்ஸ் ஸ்கார்ஸ் வந்து நமக்கு கட் ஆகும்போது அல்லது ஆப்ரேஷன் பண்ணும்போது ஸ்கார்ஸ் வரும். ஸோ அதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இந்த ஸ்கார்ஸ் வந்து plastic surgery மூலமாக நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இந்த ஸ்காரோடது நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா, அந்த ஸ்காரை பிரேக் டவுன் பண்ணி அதோட டைரக்ஷன் அண்ட் ஓரியன்டேஷன் மாற்றி ஃபைனல் ரிசல்ட்டாக வந்து நமக்கு ஸ்கார் வந்து எவ்வளோ மினிமைஸ் பண்ண முடியுமோ அதுதான் நம்ம எய்ம் பண்ணுறோம். ஹலோ, நான் doctor Bhagavath Kumar, consultant plastic surgeon, Sri Ramakrishna Hospital. Plastic surgery பற்றி நிறைய டவுட்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். ஸோ உங்கள் டவுட்ஸை இன்னைக்கு கிளியர் பண்ண போகிறோம். முதல்ல தெரிய வேண்டியது என்னது அப்படின்னா, plastic surgery வந்து நம்ம ஹெட் டு ஃபுட், அதான் தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம வந்து plastic surgery சில ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேஷன்ஸு என்ன மாதிரி ஆப்ரேஷன்ஸு, அதில் என்னென்ன டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அதை பார்க்குறோம். நம்ம ஸ்கார்ஸ் ஸ்கார்ஸ் வந்து நமக்கு கட் ஆகும்போது அல்லது ஆப்ரேஷன் பண்ணும்போது ஸ்கார்ஸ் வரும். ஸோ அதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்கார்ஸ் வந்து plastic surgery மூலமாக நம்ம ரெடி பண்ணலாம். இனிஷியலாக நம்ம வந்து அதுக்கு க்ரீம்ஸ், லேசர், அதுக்கு ஒரு மசாஜ் தெரப்பி, அந்த மாதிரி நிறைய நான் ஆப்ரேட்டிவ் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இதில் எதுவும் சரியாகலை அப்படின்னா நமக்கு வந்து plastic surgery டெக்னிக்ஸ் இருக்குது இந்த ஸ்கார்ஸை மறைக்கிறதுக்கு. ஸோ பேசிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஸ் வந்து நீளமாக இருக்கும் அல்லது ரவுண்டாக இருக்கும் அல்லது ஷேப்லெஸ்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த ஸ்காரோடது நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா, அந்த ஸ்காரை பிரேக் டவுன் பண்ணி அதோட டைரக்ஷன் அண்ட் ஓரியன்டேஷன் மாற்றி ஃபைனல் ரிசல்ட்டாக வந்து நமக்கு ஸ்கார் வந்து எவ்வளோ மினிமைஸ் பண்ண முடியுமோ அதுதான் நம்ம எய்ம் பண்ணுறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லைன் மாதிரி ஒரு ஸ்கார் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பிரேக் டவுன் பண்ணி மல்டிபிள் சின்ன ஸ்கார்ஸாக பண்ணலாம். மல்டிபிள் ஸ்மால் ஸ்கார்ஸை பண்ணி அந்த ஸ்கார்ஸ் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அது மறைஞ்சிரும். ஸோ இதே மாதிரி பெரிய ஸ்கார்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கார்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்து வேற ஸ்கின்னை அதுக்கு போடுற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மொடாலிட்டிஸ் இருக்குது. நம்ம டார்கெட், நம்ம எய்ம் வந்து உங்களுக்கு இருக்கிற ஸ்கார்ஸை வந்து எவ்வளோ தூரம் மினிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம மினிமைஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்காருக்கு ஒரு பத்து மார்க் கொடுக்குறீங்க, பத்து மார்க் அசிங்கமாக இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மார்க் கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி நைன்டி பர்சன்ட் ஸ்கார்ஸை வந்து நம்ம குறைச்சிக்கலாம்.